அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், திரையுலகின் உச்ச நட்சத்திரமாக இருந்து வரும் நடிகர் ரஜினிகாந்த் தற்போது இயக்குனர் AR முருகதாஸின் இயக்கத்தில் தர்பார் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்தை லைகா புரொடக்ஷன் நிறுவனமானது தயாரித்து வருகிறது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் அனிருத் இசையமைக்க கதாநாயகியாக நடிகை நயன்தாரா நடிக்க உள்ளார். மேலும் திரையுலக பிரபலங்கள் பலர் இந்த திரைப்படத்தில் நடிக்க உள்ளனர். இந்த படத்தின் ஒளிப்பதிவு பணியை சந்தோஷ் சிவன் மேற்கொள்கிறார். இந்த படத்தின் முதற் பார்வை இன்று காலை வெளியான நிலையில் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் பத்திரிகையாளர்களை தற்போது சந்தித்துள்ளார். தற்போது இந்தியா முழுவதும் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை அடுத்து அந்தந்த மாநிலத்தில் உள்ள நடிகர்களை அரசியல்வாதிகள் சந்தித்து ஆதரவு கேட்பதும், சில நடிகர்கள் அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சாரத்தில் ஈடுபடுவதும் வழக்கம். அந்த வகையில் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகளில் பெரும்பாலான கட்சிகளில் உள்ள நபர்கள் நடிகர் ரஜினிகாந்தை சந்திப்பது வழக்கம். ஆனால் ரஜினி கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாகவே பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் நல்ல நபருக்கு வாக்குகளை செலுத்துங்கள் என்றும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் எனது ஆதரவு யாருக்கும் இல்லை என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக நடிகர் கமல் நான் நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்து பேசிய போது அவர் எனக்கு ஆதரவு தெரிவிப்பதாக தெரிவித்தார். அவரது ஆதரவு எனக்குத்தான் என்று கூறினார். இந்த சமயத்தில் தற்போது பத்திரிகையாளர் சந்திப்பில் நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்தது சிலருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பேட்டியில், அரசியலில் எனது நிலைப்பாடு குறித்த தகவலை நான் ஏற்கனவே தெரிவித்து விட்டேன். அந்த நிலைப்பாட்டில் இருந்து நான் மாறப்போவதும் இல்லை. அதில் எந்தவிதமான மாற்றமும் இல்லை. எனக்கும் எனது தோழரான கமலுக்கும் இடையேயான நட்பை நீங்களே கெடுத்து விடாதீர்கள் என்றும், பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வெளியான நதிகளை இணைப்போம் வாக்குறுதியை நான் ஆதரிக்கிறேன். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியானது வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்தால் இந்த திட்டத்தை செயல்படுத்த கூறி அவர்களை வலியுறுத்துவேன். இந்திய நதிகளை இணைத்துவிட்டால் பல இடங்களில் உள்ள பெரும்பாலான தண்ணீர் பஞ்சம் பிரச்சனை மற்றும் விவசாயத்தில் தண்ணீர் இல்லாமல் ஏற்படும் பிரச்சனையை தீர்த்துவிடலாம். மக்களும் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். மேலும் இந்த சமயம் தேர்தல் நேரம் என்பதால் இது குறித்து மேலும் பேசுவதற்கு விருப்பமில்லை என்றும், இன்று வெளியான தர்பார் படத்தின் முதற் பார்வையை ரசிகர்கள் அதிகளவு வரவேற்றனர். அனைவரும் நன்றாக உள்ளது என்று தெரிவித்தனர் என்று கூறினார். மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது. ரஜினி மேலே ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு வருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப காலமாகவே ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ரஜினி ரசிகர்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவரும் நான் அப்போ வரேன் இப்போ வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஆனால் எந்த ஒரு தன்னோட நிலைப்பாட்டை சொல்லவே கிடையாது. கடந்த வருஷம் கடைசீட்டில் பார்த்தீங்கன்னா நான் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிற்பார் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு கமல் அவர்கள் கட்சி ஆரம்பித்து அவர் வந்து இந்த தேர்தலை நிற்கிறாரு. ஆனால் ரஜினி அவர்கள் வந்து இந்த தேர்தலை நான் நிற்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரஜினி மேலே கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினியோட நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் கிடையாது, சட்டமன்ற தேர்தல் தான் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் ரஜினி அவர்களுக்கு தமிழகத்தில் செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.